அண்மைச் செய்தி. Rameswaram த்தில் காதலை ஏற்க மறுத்த 12ஆம் வகுப்பு மாணவி குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தற்போது ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக உறவினர்கள் காவல் நிலையத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். Rameswaram துறைமுகம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இதனால் அப்பகுதியில் பதற்றம் தொடர்ந்து நீடித்து வருகிறது. Rameswaram துறைமுகம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு மாணவியின் உறவினர்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கொலையாளியை தங்களிடம் ஒப்படைக்க கோரிக்கை விடுத்து காவல் நிலையம் முன்பு உறவினர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனால் Rameswaram த்தில் பதற்றம் நீடித்து வருகிறது. விவரங்களோடு செய்தியாளர் சேதுகுமரன் இணைப்பில் இருக்கிறார். சேதுகுமரன், தற்போது மாணவியின் உறவினர்கள் கொலையாளியை தங்களிடம் ஒப்படைக்க கோரிக்கை விடுத்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறாங்க. துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் உயரதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்களா? என்ன மாதிரியான சூழல் தற்போது காணப்படுகிறது?
கண்டிப்பா இதாவது இன்று நடந்த சம்பவம் வந்து அந்த கிராமத்தில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு துயர சம்பவமாக இப்ப கருதப்படுகிறது. அதாவது பள்ளி மாணவி வந்து காலையில் வந்து தொடர்ந்து இன்று வந்து பள்ளி மாணவி தேர்வு இருப்பதால் வந்து இன்று காலை அதிகாலையில் வீட்டிலிருந்து புறப்பட்டு தன் தங்கையுடன் பள்ளிக்கு சென்று வழி அனுப்பி தாயார் கவிதா வந்து வழி அனுப்பி வைத்தார். இவர் போகும் சற்று நேரத்தில் கிடைத்த தகவல் மாணவியை முனிராஜ் என்பவர் பகுதியைச் சேர்ந்த முனிராஜ் என்பவர் கத்தியால குத்தி கொலை செய்து விட்டார் என்று தகவல் அறிந்த அவர் உறவினர்கள் மட்டுமல்லாமல் இந்த கிராமத்தைச் சேர்ந்த சேராங்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து காவலர் அந்த கொலை செய்த குற்றவாளி முனிராஜை வந்து தங்களிடம் ஒப்படைக்க சொல்லி தொடர்ந்து வந்து முதல் கட்டமாக வந்து மருத்துவமனையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக வந்து அந்த கைது செய்யப்பட்ட நபர் முனிராஜ் எங்கு வைத்துள்ளார்கள் என்று தகவல் தெரியாமல் இருந்த நிலையில் கடந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்புதான் அந்த உறவினருக்கு அந்த கிராமத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து Rameswaram துறைமுக காவல் நிலையத்தில் தான் இந்த முனிராஜ் கைது செய்யப்பட்ட குற்றவாளி முனிராஜை வைத்திருக்க தகவல் இருந்தவுடன் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த, அதாவது மருத்துவமனை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த உறவினர்கள் மற்றும் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் துறைமுக காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போலீசார் வாக்குவாதம் ஈடுபட்டு கொலை செய்யப்பட்ட குற்றவாளி மீது நாங்கள் வந்து வழக்கு எதுவும் கொடுக்கவில்லை. தற்போது எங்கள் பகுதியை சேர்ந்த அந்த முனியராஜை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் எதா இருந்தாலும் என்று கோபத்தில் வந்து அதாவது மாணவி இழந்த உறவினர்களுக்கும் மற்றும் வந்து அந்த கிராமத்தை சேர்ந்த மக்களும் வந்து தொடர்ந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. தொடர்ச்சியாக இந்த போராட்டமாக ஒரு மணி நேரம் நீடித்தது. தொடர்ந்து ராமநாதபுரத்திலிருந்து காவல்துறையும் வந்து அதிக அளவில் வந்து குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் வந்து நிற்கிறார். தொடர்ந்து உறவினர் போராட்டத்தில் ஈடுபட்ட உறவினரிடம் வந்து காவல்துறையினரும் அரசு அதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்.
போதிய வசதி இல்லாத Rameswaram போதிய மருத்துவ வசதி இல்லாததால் வந்து மருத்துவ கூறு ஆய்வு செய்ய வந்து ராமநாதபுரம் அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஏற்பாடு நடந்தது. இந்த மாணவி உடலை கொண்டு செல்ல விடாமல் வந்து உறவினர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
சேதுகுமரன், ஒருபுறம் மாணவியின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. மறுபுறம் கொலையாளியை தங்களிடம் ஒப்படைக்க கோரி ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காவல் நிலையத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க உறவினர்கள். இந்த சூழல்ல கொலையாளியின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு என்னென்ன ஏற்பாடுகளை போலீசார் செய்திருக்கிறார்கள்? தொடர்ந்து இந்த விஷயம் இப்படியே நீடித்துக் கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழல்ல மாவட்ட ஆட்சித்தலைவர் இதுல தலையிட வாய்ப்புகள் ஏதேனும் இருக்கா?
கண்டிப்பா வந்து அதாவது கொலை செய்த எங்க குற்ற செயல் நடந்தாலும் சரி, வந்து ஒரு கொலை நடந்தாலும் வந்து Rameswaram த்தில் உள்ள நீதிமன்ற நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி ராமநாதபுரம் சிறைக்கு தான் கொண்டு செல்வதுதான் வழக்கம். ஆனால் இந்த சம்பவம் வந்து Rameswaram பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதால் வந்து மற்றும் கொலை செய்யப்பட்ட அதாவது மாணவியை கொலை செய்த கொலையாளி முனிராஜ் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற உறவினர்களும் கிராமத்தை சேர்ந்தவர்களும் கோரிக்கை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த கொலை செய்யப்பட்ட குற்றவாளி முனிராஜை அவரை பாதுகாப்பாக வந்து தற்போது Rameswaram த்தில் உள்ள நீதிபதி முன்பு ஆஜர்படுத்துகிறார்களா இல்லை என்று ராமநாதபுரம் கொண்டு செல்கிறார் என்ற இனிவரும் இதுதான் தகவல் தான் தெரிய வரும். தொடர்ந்து வந்து முனிராஜை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த காவல்துறை ஏற்பாடு செய்துள்ளனர். மற்றும் இறந்த மாணவியின் சாதனையின் உடலை வந்து உடல் கூறு ஆய்வு செய்ய ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு செல்ல வந்து ஒரு பக்கம் ஏற்பாடு. தொடர்ந்து மாணவி உடலை வாங்க, அதாவது மாணவி உடலை வந்து மருத்துவமனை வெளியே செல்ல விடாமல் உறவினர்களும் தடுத்து வருகின்றனர். தொடர்ச்சியாக வந்து மாணவரை அந்த கொலை செய்யப்பட்ட குற்றவாளிகள் தங்களிடம் ஒப்படைக்க ஒரு பக்கம் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். தொடர்ந்து வந்து அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்து கைது செய்யப்பட்ட வந்து முனிராஜ் பாதுகாப்பு கட்டுப்பாட்டுக்குள் Rameswaram துறைமுக காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டு அவரை ரகசியமாக வந்து ராமநாதபுரம் மாவட்ட நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்ல ஏற்பாடு நடைபெற்று வருகிறது ஒரு தகவல் தெரிவித்திருக்கிறார்.
சேதுகுமரன், தற்போது உறவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல மாணவியின் உடற்கூறு ஆய்வு பணிகள் முடிவடைந்து ஒப்படைக்கப்படும் என்று மருத்துவமனை நிர்வாகம் தரப்புல தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல உறவினர்கள் மாணவியின் உடலை வாங்க ஏற்பாடுகள் செய்திருக்கிறார்களா? அது தொடர்பான தகவல்கள் இருக்கா?
இந்த சம்பவம் இந்த துயர் சம்பவத்தை தற்போது வந்து என்ன செய்வது அறியாமல் அந்த அவருடைய பெற்றோர்களும் உறவினர்களுக்கும் வந்து எதை செய்வது அறியாமல் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் நின்று ஏற்பாடு சென்று வருகிறார். அடுத்த கட்டமாக அந்த மாணவி உடலை வாங்கி இவர்கள் நல்லடக்கம் செய்வார்களா, இல்லை வந்து வாங்க மறுத்து அந்த தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவார்களா, இனி வரும் இதுதான் தெரிய வரும். தொடர்ச்சியாக இப்ப தற்போது வந்து இந்த உடலுக்கு முதற்கடமாக இந்த கைது செய்யப்பட்ட குற்றவாளி முனிராஜை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த காவல்துறை ஏற்பாடு செய்து கொண்டார்கள். தொடர்ந்து வந்து இறந்த மாணவி தாழ்மை உடலை உடல் கூறு ஆய்வு செய்ய வந்து மருத்துவர்களும் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறார். இது செய்யப்பட்டு அந்த உடல் கூறு ஆய்வு செய்யப்பட்டு உறவினர்கள் உடலை வாங்குவார்களா இல்லை தொடர்ந்து வந்து போராட்டம் ஈடுபடுவார்கள், இனி வரும் இதெல்லாம் தெரிய வரும்.
தகவல்களுக்கு நன்றி சேதுகுமரன்.